ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏழு ஜென்ம பாவங்களை போக்கும் ஸ்ரீ வாஞ்சியம் திருக்கோயில். பாவ விருத்தி அளிக்கும் திருத்தலங்களில் பல கால பெருமையும் தொன்மையும் கொண்டதாக விளங்குகிறது ஸ்ரீ வாஞ்சியம் அருள்மிகு வாஞ்சிநாதர் திருக்கோயில். காவிரி கரையை ஒட்டிய தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் எழுபதாவது திருத்தலமாக ஸ்ரீ வாஞ்சிநாதர் திருக்கோயில் திகழ்கிறது. சைவ அடியார்களான சம்பந்தர், அப்பர், சுந்தர் மூவராலும் பாடல் பெற்ற இந்த ஸ்தலம் சோழ, பாண்டிய, நாயக்க அரசர்களால் வணங்கி போற்றப்பட்ட திருத்தலமும் ஆகும். இத்தலத்தின் மிகச் சிறப்பான விஷயம் ஸ்தலத்தின் சேத்திர பாலகனாக யமபெருமான் விளங்குவதுதான். இதற்கு புராண கதையும் உள்ளது. உலக உயிர்களை கவர்ந்து செல்லும் யமபெருமான் அதனால் ஏற்படும் பாவங்களால் நிலைகுலைந்து சிவபெருமானிடம் முறையிட, சிவபெருமான் அவரை திருவாஞ்சியம் தலத்தில் தவம் மேற்கொண்டு பூஜிக்க அருள்கிறார். அதன்படியே யமபெருமான் திருவாஞ்சியத்தில் கடும் தவம் புரிந்து தனது பாவங்களை அழித்து சிவபெருமானின் அருள் பெற்றார். இதனால் இத்தலத்தில் சேஸ்திர பாலகனாக அருளும் யமபெருமானை வணங்கிய பின்னரே சிவபெருமானை வணங்கச் செல்கின்றனர். இங்கு வழிபட்டு செல்லும் பக்தர்களுக்கு மறுபிறப்பே இல்லாமல் செய்து அமைதியான இறுதிகால முக்தியை யமபெருமான் வழங்குவார் என்பது ஐதீகம். இத்தலத்து தீர்த்தம் குப்த கங்கை என அழைக்கப்படுகிறது. இத்தீர்த்தத்தில் நீராடுவதன் மூலம் ஏழு ஜென்ம பாவங்களில் இருந்து விடுபட்டு முக்தியை அடைய முடியும். கோயில் கருவறையில் லிங்க வடிவில் வாஞ்சிநாதர் காட்சியளிக்கிறார். கருவறை விமான கோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மர், துர்க்கை சிற்பங்கள் காணப்படுகின்றன. திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.